அனைவருக்கும் தினம் ஒரு தகவல் சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நாள். இந்த சக்தி வாய்ந்த நாளில் சக்தி வாய்ந்த நிகழ்வும் நமக்கு நடக்க போகுது. சோலார் எக்லிப்ஸ், அதாவது சூரிய கிரகணமும் மகாலய அமாவாசையும் நமக்கு சேர்ந்து வரக்கூடிய அபூர்வமான ஒரு நிகழ்வு. இது மாதிரி ஒரு சேர்க்கை நமக்கு இனி அடுத்த 18 வருஷங்கள் கழித்து தான் நமக்கு வரும்னு சொல்லிட்டு ஜோதிடத்தில் ஆன்மீகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட அபூர்வமான ஒரு நாள் நமக்கு நாளைக்கு வரப்போகுது. நமக்கு நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வரும், இப்படி கிரகணமும் அமாவாசையும் சேர்ந்து வரதுனால நமக்கு வந்து எப்படி வந்து தர்ப்பணங்கள் கொடுக்கறது, நம்ம கொடுக்கலாமா, நம்ம அந்த சாதாரண அந்த விஷயங்கள் எல்லாம் வீட்டில் பண்ணலாமா, அதுவும் இந்த கிரகணம் எந்த நேரத்தில் வந்திருக்கு அப்படின்னு நிறைய சந்தேகங்கள் இருக்குங்க. அப்படிப்பட்ட இந்த சந்தேகங்களுக்கு இந்த கிரகணம் எப்போ வருது, அது குறிப்பாக கிரகணம் முடிச்சதுக்கப்புறமேட்டு நம்ம வீட்டில் என்னெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற அற்புதமான தகவல்கள் தான் இப்போ இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். கிரகணங்கிறது அறிவியலில் மட்டும் இல்லாமல் ஆன்மீகத்திலும் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். சூரிய கிரகணம், சந்திர கிரகணம், இது வந்து ஒரு வருஷத்துக்கு 4 இல்லாட்டி 5 கிரகணங்கள் வரும். கிரகணம் நடக்கக்கூடிய அந்த நேரத்தில் எல்லா கோவில்களையுமே நட சாத்தியிருப்பாங்க. ஏன்னா கிரகண காலத்தில் இந்த எதிர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கும், நம்முடைய தெய்வீக சக்திகளானது நமக்கு அந்த நேரத்தில் ரொம்ப உச்சமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால தான் இந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து நல்ல மந்திர ஜபங்கள் பண்ணுறது இதெல்லாம் ரொம்ப ரொம்ப விசேஷமாக கருதப்படுது. இந்த நேரத்தில் நம்ம என்னெல்லாம் செய்யணும், எதையெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னு சில விதிமுறைகள் நம்முடைய சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குங்க. இதை நம்ம கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணிட்டாலே போதும், நமக்கு ஆன்மீக ரீதியாக, ஜோதிட ரீதியாக, ப்ளஸ் நமக்கு உடல் ரீதியாக ஏதாவது பாதிப்புகள் நமக்கு வந்ததுன்னா அதிலிருந்து நம்மை வந்து பாதுகாத்துக்கலாம். இந்த வருஷத்துடைய கடைசி கிரகணமாக சூரிய கிரகணம் செப்டம்பர் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு நமக்கு நடக்க இருக்குது. அன்னைக்கு மகாலய அமாவாசை வந்திருக்கு. இதில் என்ன நமக்கு ஒரு விசேஷம்னு கேட்டிங்கன்னா, இந்த செப்டம்பர் 21ஆம் தேதி தான் ஒரு வருஷத்துடைய இரவு பகல் ரெண்டுமே சமமாக இருக்கக்கூடிய நாள். அதாவது பகலும் நமக்கு சமமாக இருக்குமாம், ராத்திரி அந்த நேரமும் சமமாக இருக்குமாம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு நாளாகவும் இந்த நாள் நமக்கு அமைஞ்சிருக்கு. இதனால தான் இன்றைய நாளில் வந்து பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே வந்து சந்திரன் கடக்கிறப்ப அந்த பிறை வடிவில் சூரியனை நம்மளால் பார்க்க முடியும். இந்த நாளில் சூரிய கிரகணமும் மகாலய அமாவாசையும் சேர்ந்து வர்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வாக கருதப்படுது. இது எந்த நேரத்தில் நமக்கு கரெக்டாக வந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, செப்டம்பர் 21ஆம் தேதி ராத்திரி 10:59 மணிக்கு துவங்குகின்ற இந்த கிரகணமானது செப்டம்பர் 22ஆம் தேதி அதிகாலை நேரம் 3:23 மணி வரைக்கும் இருக்குது. நள்ளிரவு 1:11 மணிக்கு கிரகணமானது உச்சமடையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க விஞ்ஞானிகள்லாம் கருத்து சொல்லியிருக்காங்க. நமக்கு இந்திய நேர பிரகாரம் இது நமக்கு எல்லாமே ராத்திரியில் தான் இந்த ப்ராசஸிங் நடக்க போகுது. அதனால் இந்த கிரகணத்தை வந்து நம்ம இந்தியாவில் பார்க்க முடியாது. அதனால் மகாலய அமாவாசை அந்த விரதங்கள் தர்ப்பணங்கள் இது எல்லாமே நமக்கு காலையில் பகல் பொழுது படையலிடுறது இது எல்லாமே நமக்கு அந்த நாளைக்கு வரக்கூடிய அந்த பகல் பொழுதுக்குள்ளே நம்ம எல்லாத்தையுமே முடிச்சிருவோம். அதனால் நமக்கு இந்த கிரகணத்துக்கும் இந்த அமாவாசைக்கும் நமக்கு கொஞ்சம் கூட தொடர்பே கிடையாதுங்க. அதனால் எந்தவித ஒரு சம்பந்தம், அதாவது மனசுக்குள்ளே ஒரு கலக்கங்கள் இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் தாராளமாக முன்னோர்களுக்கான அந்த காரியங்கள் இது எல்லாமே நீங்கள் பண்ணிடலாம். இதில் ராத்திரி 9:30 மணிக்கு முன்னாடியே உங்களுடைய விரதத்தை மட்டும் நீங்கள் நிறைவு பண்ணிக்கணும். கிரகண நேரம் அதாவது நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் சில மணி நேரங்களுக்கு முன்னாடி ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து நம்முடைய சாப்பாடை ராத்திரி டின்னர்லாம் நீங்கள் முடிச்சிடணும். அந்த கிரகண நேரத்தில் வந்து நம்ம அதாவது சாப்பிட்றதோ இல்லை வந்து தண்ணி பானங்கள் இது மாதிரி வேறு ஏதாவது ஜூஸ் குடிக்கிறதோ அது மாதிரி உள்ள விஷயங்கள் எதுவுமே பண்ணக்கூடாது. இந்த கிரகணம் தொடங்குறதுக்கு முன்னாடியே வந்து உங்கள் வீட்டில் தண்ணியெல்லாம் பிடிச்சி வச்சுருக்கீங்க, அது மாதிரி வேறு ஏதாவது சாப்பாடு இருக்குன்னா அதில் வந்து எந்தவித தோஷங்கள் நமக்கு ஆகாமல் இருக்கிறதுக்கு அந்த தண்ணீரில் ஒரு தர்பை புல் இல்லாட்டி துளசி இலைகள் போட்டு வச்சுருக்கணும்னு சொல்கிறாங்க. கிரகணம் முடித்ததுக்கப்புறமேட்டு நமக்கு அந்த தண்ணியை நம்ம இப்போ குடிக்கிறோன்னா நமக்கு அந்த கிரகணத்தால் ஏதாவது பாதிப்புகள் ஆகக்கூடாதுங்கிறதுனால தான் இந்த தர்பையும் துளசியும் நம்ம போட்டு வைக்க சொல்கிறோம். அதே மாதிரி இந்த நேரத்தில் சொல்லக்கூடிய எல்லா மந்திரங்களுக்கும் அதீத ஒரு சக்தி இருக்குங்க. நீங்கள் ஆதித்ய ஹிருதயம் கேட்கலாம், இல்லாட்டி ஓம் நம சிவாய, இல்லாட்டி உங்களுடைய இஷ்ட தெய்வங்கள், அப்படி எந்த மந்திரம் எந்த ஒரு வரி ஸ்லோகங்கள் அது மாதிரி எது இருந்தாலுமே இதை நம்ம பாராயணம் பண்ணோன்னா நமக்கு 100 மடங்கு 1000 மடங்கு அதற்கான பலன்கள் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும்னு சொல்லப்படுது. அதனால் உங்களுக்கு என்னெல்லாம் மந்திரங்கள் ஸ்லோகங்கள் தெரியுமோ அந்த நேரத்தில் நீங்கள் பாராயணம் பண்ணலாம். இப்போ நம்ம முக்கியமாக சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கிரகணம் முடித்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம இதை ராத்திரி நேரங்கிறனால எல்லாருமே படுத்து தூங்கிடுவோம். காலையில் ஏந்திரிச்ச கையோட முதல் வேலையை நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, தண்ணியில் கொஞ்சோண்டு கல்லுப்பு கொஞ்சோண்டு மஞ்சள், உங்கள் வீட்டு பக்கத்தில் வேப்பிலை கிடச்சதுன்னா தாராளமாக வேப்பிலை, இந்த மூணையுமே நம்ம ரெடி பண்ணிவிட்டு அந்த தண்ணியால் ஃபஸ்ட்டு வீடெல்லாம் கழுகி சுத்தப்படுத்திடணும். முடிச்சதுக்கப்புறமேட்டு இதே அந்த தண்ணி கொஞ்சம் திருப்பி எடுத்து வச்சுட்டு நம்ம அந்த தண்ணீரால் எல்லாருமே வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே குளிக்கணுங்க. அதே மாதிரி இந்த கிரகணம் முடிச்சுட்டு நமக்கு வந்து வீட்டில் ஏதாவது செடிகள் வளர்த்துருக்கீங்க, இல்லை குட்டி தொட்டி இருக்குது, இல்லாட்டி பக்கத்தில் மரம் இருக்குன்னா அந்த செடிகளுக்கு இது மாதிரி தண்ணி ஊற்றி நம்ம வந்து இது மாதிரி பராமரிக்கிறப்ப நமக்கு இந்த கிரகணத்தால் ஏற்படுகின்ற தோஷங்கள் போகும்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம் இருக்குது. அதே மாதிரி உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பசுமாடாக இருக்கலாம், நாய், பூனை, இல்லாட்டி பறவைகள், அந்த வாயிலா ஜீவன்களுக்கு இப்படி வந்து நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு உணவு கொடுக்கறது, தண்ணி வந்து குடிக்க கொடுக்கறது, இது எல்லாமே பண்ணுறப்ப சூரிய கிரகணத்தினால நமக்கு ஏதாவது ஒரு தோஷங்கள் இருக்குது அப்படின்னா கூட அந்த தோஷத்துடைய தாக்கத்தை வந்து நிச்சயமாக குறைக்க உதவக்கூடிய மிகச்சிறந்த பரிகாரம். அதனால் எளிமையான ஒரு விஷயம்தான். நம்முடைய மொட்டை மாடி பால்கனியில் எங்கேயாச்சும் ஒரு கொஞ்சம் உங்ககிட்ட என்ன ஒரு பச்சரிசி இல்லாட்டி ஒரு பிடி சாதம் என்ன உங்ககிட்ட உணவுகள் இருக்கும் அதை வச்சுட்டு பக்கத்தில் கொஞ்சோண்டு ஒரு பிளாஸ்டிக் டம்ளர்லையோ இல்லை ஸ்டீல் கிண்ணத்துலையோ இல்லை மண் பாத்திரத்துலையோ தண்ணி மட்டும் குடிக்க வைங்க. திருநாய்களுக்கு உணவுகள் கொடுக்கலாம். இப்படி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம வந்து நம்ம வீட்டில் செய்கிறப்ப கிரகணத்தால் ஏற்படுகின்ற தோஷத்திலிருந்து நமக்கு நிவாரணம் கிடைக்குங்க. இப்போ கிரகணம் முடிச்சதுக்கப்புறம் பக்கத்தில் கோவில் இருக்குது அப்படின்னா கோவில் இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் இருப்பாங்க, இல்லாட்டி யாராவது பிராமின்ஸ் இருப்பாங்க பார்த்தீங்களா, இந்த வேதங்கள்லாம் ஓதுவாங்க. அவங்களுக்கு வந்து நீங்கள் அரிசி, காய்கறி அது மாதிரி கொடுக்கலாம். இல்லை கஷ்டப்படுறவங்களுக்கு யாருக்காச்சும் காலணிகள் செருப்பு வாங்கி கொடுக்கறது, போர்வை வாங்கி கொடுக்கறது, அது மாதிரி ஏதாவது ஒரு தானங்கள் நம்ம வந்து இது மாதிரி பண்ணுறது நமக்கு ரொம்ப விசேஷ பலன்கள் கொடுக்கும். அதே மிக மிக முக்கியமான ஒரு விஷயம், நமக்கு வந்து நவராத்திரி குழுவானது அந்த பண்டிகை வந்து செப்டம்பர் 22ஆம் தேதி ஆரம்பிக்குது. அதனால் நிறைய பேர் வீடுகளில் முன்னாடியே வந்து அந்த பொம்மையெல்லாம் எடுத்து வச்சு எல்லாத்தையும் செட் பண்ணுற பழக்கங்கள் இருக்கும். ஆனால் நமக்கு இந்த அமாவாசை அன்னைக்கு இந்த கிரகணம் ரெண்டுமே வரதுனால அன்றைய நாள் இந்த கொலு பொம்மைகளை நம்ம இப்படி அடுக்கி வைக்கிறத தவிர்க்கணும். இந்த கிரகணம் முடிச்சதுக்கப்புறம் வீட்டெலாம் சுத்தப்படுத்தி நம்மலாம் குளிச்சுட்டு வருவோம் பார்த்தீங்களா, அதுக்கப்புறமேட்டு கொலுப்படிகளை அடுக்கி அதுக்கப்புறமேட்டு உங்களுடைய பூஜைகளை நீங்கள் தொடங்கிக்கலாம். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இப்படி மகாலய அமாவாசையும் சூரிய கிரகணமும் சேர்ந்து வரக்கூடிய நாள இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்முடைய வீட்டில் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டோன்னா என்றைக்குமே குடும்பத்துக்கு நல்லது மட்டுமே தாங்க நடக்கும். இந்த பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.